Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ, எப்பயும் போல் என்னுடைய வெயிட் லாஸ் ரொட்டீன் பார்க்க போகிறோம். என்னுடைய வெயிட் பார்த்திங்கன்னா 62,450, நேற்றை விட 350 கிராம் கம்மியாக இருக்குது. அதுதான் பாப்பங்கிட்ட ஜாலியாக சொல்லிகிட்ருக்கேன், இவ்வளோ கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Okay, happy. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னென்ன சமையல் மார்னிங், மதியம் லன்ச் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்களா? நம்ம வீட்டு கோலம் இதுதான் இன்றைக்கி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் சாப்பாடு பார்த்துடலாமா? ஒயிட் ரைஸ் எப்பயும் போல். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து காரக்குழம்பு, கத்திரிக்காய் காரக்குழம்பு. அதுக்கப்புறம் அது காம்பினேஷனாக காரமாக இருந்ததுன்னா கொஞ்சம் சைடிஷ் வந்து கம்மியாக காரம் இல்லாமல் வைக்கணும் இல்லையா, அந்த மாதிரி வந்து கடலைப்பருப்பு புடலங்காய் போட்டு கூட்டு. இதுதான் மதியம் லஞ்சுக்கு. பாப்பாங்களுக்கும் சரி, அவருக்கும் சரி, எனக்கும் சரி, எல்லாருக்கும் இதுதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு சப்பாத்தி செஞ்ச குருமா வந்து இருந்துச்சு. அதனால் மார்னிங்குமே வந்து பார்த்திங்கன்னா 2 சப்பாத்தி இருந்துச்சு. அது கூடவே இன்னும் 2 சப்பாத்தி போட்டு பசங்களுக்கு வந்து மார்னிங் சப்பாத்தியாகவே டிஃபனாக மாற்றியாச்சு. அப்புறம் வந்து இந்த உருண்டை அன்றைக்கி செஞ்சுருந்தோம், மீதி இருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 நாளாக சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சால் அப்போ 4-5 டேஸ் கூட வச்சுருக்கலாம் போல், அவ்வளோ நல்லா இருந்துச்சு.
செல்லக்குட்டி செல்லக்குட்டி இல்லை, அம்மாக்காக வாயில் வச்சுக்கிறது அதை முழுங்கு.
பிள்ளைங்களாம் ஸ்கூல் போனதுக்கப்புறம் எப்பயும் போல் என்னுடைய வெயிட் லாஸ் ரொட்டீன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. மார்னிங் ஃபஸ்ட்டாக வந்து எடுத்துக்கிறது வந்து ஃப்ளாக்ஸீடு வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறதான் எடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட் வீக்லேருந்து வந்து நெல்லிக்காவும் கருவேப்பிலையும் எடுத்துக்கலான் இருக்கேன். அது ரெண்டும் ஜூஸ் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் சுடு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி குடித்தா வெயிட் லாஸும் ஆகும், ப்ளஸ் வந்து ஹேர் க்ரோத் நல்லாயிருக்கும். அதனால் ஏன்னா வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணும்போது தான் நம்மளுடைய பாடியில் வந்து நிறைய சேஞ்சஸ் கிடைக்கும், ஒரே மாதிரி சாப்பிடாம. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு chapati, chana gravy, orange, apple, இதுதான் வந்து மார்னிங் எடுத்துக்கிறேன். ஃப்ரூட்ஸும் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சப்பாத்தியும் எடுத்துக்கிறேன். இது நிறைய பேர் வந்து ரேஷன் அரிசியில் இட்லி செய்கிறதுக்கு நிறைய யோசிப்பாங்க. பட் நம்ம வீட்டு அரிசி விட, ஏன்னா அதெல்லாம் பாலிஷ் பண்ணி அப்படி வருது, எந்த பாலிஷும் இல்லாமல் ரேஷன் அரிசி வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதனால் அதை சமைச்சு சாப்பிட முடியலனாலும் இந்த மாதிரி டிஃபனுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மதியம் லன்ச் பார்த்தீங்கன்னா காரக்குழம்பு, சாதம், அதுக்கப்புறம் வந்து வெஜிடபிள் ரைஸு, கொஞ்சமாக வந்து தயிர் பச்சடி, அதுக்கப்புறம் வந்து கூட்டு, கடலைப்பருப்பு புடலங்காய் போட்டு கூட்டு. இதுதான் மதியம் லஞ்சுக்கு எனக்கு. இது பார்த்திங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் ரைஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. பட் ஓகே, மார்னிங் நம்ம கொஞ்சம் சப்பாத்தி ஒன்று தான் சாப்பிட்ருக்கோம், ஃப்ரூட் சாப்பிட்டோம். ஈவினிங் கொஞ்சம் கஞ்சி மட்டும் கம்மி பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து கொஞ்சம் சாதம் இதையும் கொஞ்சம் ஆசையாக இருக்குது வெஜிடபிள் ரைஸ் கொஞ்சம் சாப்பிட்ணுன்ட்டு. அதனால் ஓகே, இன்றைக்கி வயிறு ஃபில்லிங்காக தான் சாப்பிட போகிறேன்.
நான் வந்து ஆசையாக வந்து நிறைய சாப்பாடு வந்து போட்டுட்டேன். இந்த மாதிரி தனியாக உட்காந்து சாப்பிடும்போது உண்மையாகவே வந்து ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் வந்து நான் அப்படியே ஃபோனை பார்த்துட்டே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்ருவேன். ஆனால் என்னால் வந்து போட்ட சாப்பாடு ஃபுல்லாகவும் சாப்பிடவே முடியல. பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே ஒரு வாய் கூட இறங்கலை. நானும் ட்ரை பண்ணி இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது கொஞ்சம் தான் இருக்குதுன்னு சாப்பிட்றேன். பட் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அந்த வயிறு ஃபுல்லாக ஆனால் சாப்பிட முடியல.
அக்கா, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைல்ல, என்ன எப்படி இருக்கு?
அதுக்கு ஜுரம் அடிக்குது.
ஜுரம் அடிக்குதுல்ல? அப்போ அம்மாவுக்கு என்ன செஞ்சு தருவ?
ஆமாம், காஃபி போட, அதான் காஃபி போட போறேனே.
காஃபி போடுறியா?
ஆ,
பால் எங்கே இருக்கு? அம்மா தான் எவ்வளோ நாள் ஆச்சு காஃபி டீ குடிச்சு?
பால் லெமன் டீ போட்டா
லெமன் டீயா? நீ அம்மாவை பார்த்துக்குவியா தங்கம்?
பார்த்துப்பேன், நல்லா பார்த்துப்பேன்.
எப்படி பார்த்துப்ப? நல்லாண்ணா இப்போ அது போட்டு கொடுத்துட்டு லெமன் டீ போட்டு கொடுத்துட்டு அப்புறம் என்ன பண்ணுவ?
அப்புறம் காலம் போடுவேன், பெண் பார்த்து உன்னை தூங்க வச்சிடுவேன்.
ஆ. ம்.
அப்புறம் நான் போய் படிப்பேன்.
அப்படியா? அம்மாவை நல்லா தூங்க வச்சுட்டு தான் போய் படிப்பியா?
ம், இல்லை வலிக்குதுன்னு அழுவல்ல.
அப்புறம் வீட்டு வேலைலாம் யார் செய்யறது? ஆமாம், சரி, வீட்டு வேலைலாம் யார் செய்யறது?
வீட்டு வேலை ஒன்றும் மீதி கிடையாது.
ம். ஆ.
வந்து படு. அக்கா பெருகிடுவா, அப்பா வந்து பாத்திரம் கழுவி ஃப்ரீயாக படு.
ம். ம். சமையல்?
சமையல் நைட்டுக்கா?
ம்.
நைட்டுக்கு குருமா வாங்கி வச்சாலும் தோசை மாவு.
மம்மி, நான் போய் பால் வாங்கி,
ஊற்றுருவியா? அப்போ அம்மாவை டிஸ்டர்ப் பண்ண மாட்டீங்களா?
ஆ,
நீங்களே பார்த்துப்பீங்களா?
சரி பால் எடுத்து, சரி நான் பால் எடுத்து
வேணாம் தங்கம், பால் வேணாம்.
வாங்கிட்டு
வேணாண்டா, அங்கே வா, லேக்கா வா, தேஜா வா, பால் வேணாம் வா.
போயிட்டாங்க. என்ன சொன்னேன்?
வேணாம் தங்கம், நான் அம்மா குடிக்க மாட்டேன், டயட்ல இருக்க அம்மா. வேணாண்டா, சொல்றது கேளு.
டீ மட்டும்தான், டீ மட்டும்தான், டீ மட்டும்தான்.
வேணாம் சாமி, வேணாம் சாமி, அம்மாவுக்கு சரியாயிடும்.
நான் போய்
நீங்க என்ன இவ்வளோ நல்லா பார்த்துக்கிறீங்களா? அம்மாவுக்கு சரியாயிடும் பட்டு.
இங்க பேரு இது எங்க அம்மா பாதி காலி பண்ணிட்டாங்க.
ஏ ஆமாம், நான் தான் வேணான்னு சொல்கிறேன். அம்மா டீ குடிக்க மாட்டேனே, நீங்கள் எடுத்துகிட்டு வர்றீங்க. சரி, உங்களுக்காக கொஞ்சம் குடிச்சிட்டு மீதி கொடுத்தேன், சரியா?
நாங்கள் எடுத்துட்டு வரும்போது எங்கள் அம்மா வீடு எடுக்க மறந்துட்டாங்க. வெரி சாரி.
ஆமாம், நான் குடிச்சிட்டேன், பாதி குடிச்சிட்டு பாதி பாப்பா கிட்ட கொடுத்துட்டேன்.
அம்மா தலை வலி சொன்னல, கப்பில் இருந்து ஒரு 100 பேர் எடுத்துட்டு போயிட்டு நீ வந்து காஃபி போட்டு, டீ போட்டு பிஸ்கெட் ரெடி பண்ணி.
ம். ம். இதில் பிஸ்கெட்டு டீ எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துன்னு வந்தாங்க. நான் வந்து ஒரு பிஸ்கெட் சாப்பிட்டேன், ஆஃப் டீ குடிச்சிட்டேன். ஓகேவா? Thank you ரெண்டு செல்லத்துக்கும் thank you thank you thank you.
அக்கா அக்கா
Welcome.
என் பட்டு. ம்.
நான் பார்த்திங்கன்னா இத்தனை நாள் டீ காஃபியே குடிக்காமல் இருந்தேன். இன்றைக்கி வந்து என்னை குடிக்க வச்சுட்டாங்க. அம்மாவுக்கு தலைவலிக்குதுன்னு சொன்னதால் ஃபீவராக இருக்குன்னு மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. இது பார்த்திங்கன்னா சம்பா கோதுமை, அதை தான் வந்து கிச்சடி பண்ணலான்னு எடுத்தேன். பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் எல்லாருக்குமே வந்து நிறைய வராது சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்திங்கன்னா சரி நம்ம நார்மல் ரவை வச்சு கிச்சடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பட்டை லவங்கம் சோம்பு இதெல்லாம் போட்டு தாளிச்சிடலாம். கருவேப்பிலை
பச்சை மிளகா மெயினாக வந்து இதுக்கு மட்டும் பச்சை மிளகா கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டாலும் ஓகே தான். பட் இருந்தாலும் கொஞ்சம் மிளகாத்தூள் போடும்போது அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனியன் சேர்த்து இது கூட நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நான் வந்து இஞ்சி பூண்டை வந்து நல்லா தட்டி சேர்த்துக்கிட்டேன், பேஸ்ட்டாக அரைக்கல. அதுக்கப்புறம் ஒரு தக்காளி, இதெல்லாம் நல்லா சேர்ந்து வதங்கிட்டு நீங்கள் வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து புதினா ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எப்படி பிரியாணிக்கு வந்து கொத்தமல்லி புதினாலாம் ஆட் பண்ணுவீங்களா, அதே மாதிரி வந்து இதுலேயுமே வந்து நீங்கள் ஆட் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வெஜிடபிள் எந்த வெஜிடபிள் வேணாலும் ஆட் பண்ணலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா கேப்சிகம், கேரட், பீன்ஸ் இது மூணும் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து எந்த வெஜிடபிள் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கூடவே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க, மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கி விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியில் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து நீங்கள் உப்புமா செய்ய போகிறீங்களோ, கிச்சடி செய்ய போகிறீங்களோ அதுக்கு வந்து நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நல்லா அந்த காய்கறியெல்லாம் வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிச்சடி செஞ்சுட்டா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்குது. சுட சுட வந்து ஹாட் பாக்ஸில் வச்சுட்டு எல்லாேருக்கும் இப்போ வந்து சேவ் பண்ண வேண்டியதுதான். அதுக்குள்ளே வந்து சட்னி பண்ணிடலாம். இதுக்கு நான் வந்து உடச்சக்கடல, புதினா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய், இஞ்சி, உப்பு இதெல்லாம் சேர்த்து நான் அரைக்கிறேன். நீங்கள் கொத்தமல்லி போட்டாலும் போடலாம், இல்லை புதினா கொத்தமல்லி ரெண்டுமே சேர்த்து போடலாம். நான் வந்து வெறும் புதினா மட்டும் போட்டு அரைச்சேன். வாசனையாக சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இது கூட வந்து நீங்கள் தேங்காய் கூட வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா வந்து சுட சுட நான் வந்து இன்றைக்கி கஞ்சி எடுத்துக்கல. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக கஞ்சி எடுத்துகிட்டே வந்தேன் நான். பட் இன்றைக்கி வந்து டேஸ்ட்டும் சரி, அதுங்க மாதிரி ஒரே மாதிரி சாப்பிட்றதுக்கும் போர் அடிக்குது. அதனால் வந்து கிச்சடியும் வந்து ரொம்ப நல்லது தான். நம்ம வெஜிடபிள் போட்டு ஆட் பண்ணியிருக்கோம். ரவையும் வந்து வெயிட்டு அந்தளவுக்கு போடாது. அதனால் இதையே வந்து இன்றைக்கி வந்து எடுத்துக்காச்சு. எல்லோரும் உட்காந்து சூப்பராக எல்லாம் சூடாக சாப்பிட்டுட்டு நான் பார்த்திங்கன்னா எப்பயும் போல் என்னுடைய ரொட்டீன் வந்து வெயிட் லாஸ் ட்ரிங்க் எடுத்துக்கிறது. அதை ரெடி பண்ணி நான் சாப்பிட்டதுக்கப்புறம் எப்போவுமே நான் 1 ஹவர் கழிச்சு தான் சாப்பிடுவேன், உடனே எடுத்துக்க மாட்டேன். ஒரு 1 ஹவர் வந்து கேப் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வெயிட் லாஸ் ட்ரிங்க் எடுத்துப்பேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா என் ஃபேஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், கண்ணெல்லாம் அவ்வளோ பெயினாக இருக்குது, ஒரு மாதிரி ரொம்ப டல்லாக இருக்கேன் நான், தலை வலிக்குது, எனக்கு வந்து உடம்பே ஒன்றும் செட் ஆகலை. அதனால் கொஞ்சம் பாப்பாங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்க முடியல. ஆனால் ரொம்ப லேட்டாக உக்காந்தேன் நான் சொல்லிக் கொடுக்கறதுக்கு.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? படிச்சுட்டு இருக்கீங்க. இப்போ டைம் என்ன? 12 மணி ஆக போகுது.
நீ மட்டும் என்ன பண்ணிருக்க? வீட்டில் தான் நினச்சிருக்கல, நீ ஏன் படிக்காம?
நானாவது உள்ள இருந்து
அப்பாவாச்சும் வீட்டுல யாரா கால் பண்ற வேலை.
12 மணிக்கு உட்காந்து இந்த ஆள் உட்காந்து இந்த ஆள் சொல்லி தராங்க. இந்த ஆள்
என்னம்மா தோகை தானம்மா, தோக்கு என்னம்மா வரும்? தோகை.
காலையில் மிதிச்சுப்பாவ.
கால் வரணும். கால் கால்.
ம்.
அது ரெட்டை குண்டு போட்டு, ரெட்டை குண்டு போட்டு கால் பண்ணோம்.
மம்மி, காலை எப்படி இருந்துச்சு பாவ? 12 மணி ஆக போகுது இப்போ டைமு.
ஏஞ்சி தான் ஆகணும், அப்புறம் என்ன பண்ணுறது? எனக்கு ஈவினிங்கே உட்காந்துருந்தா நேரம் முடிச்சுட்டு சொல்லி கொடுத்துட்ருப்பேன். ஈவினிங் தலை வலிக்குது, பல்லு வலிக்குது,
அதனால தான் லேட் ஆயிடுச்சு.
இல்லைன்னா நேரம் முடிச்சிருப்பேன். அப்புறம் சமைச்சேன்.
ம், இந்த ஆள் 12 மணிக்கு மூச்சுக்கிறதே பெருசு, இதை படிச்சுட்டு வேறு இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ம்.
Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.